அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கியாமத் நாளின் அடையாளங்கள். கியாமத் நாள் சமீபத்தில் நடக்கும் சிறிய அடையாளங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். யுக முடிவு நாளில், அதாவது கியாமத் நாளில் சமீபத்தில் எழுபத்தி இரண்டு அடையாளங்கள் வரும். அவை: தொழுகையை மரணிக்கச் செய்வார்கள், அதாவது தொழுகைக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள், அதை முறைப்படி நிறைவேற்ற மாட்டார்கள். அமானித பொருட்களை வீணாக்கி விடுவார்கள், அதாவது அமானித பொருட்களை கொடுத்து வைத்திருந்தால் அதில் மோசடி செய்வார்கள். வட்டியை சாப்பிடுவார்கள். பொய்யை ஹலாலாக ஆகுமாக்கி விடுவார்கள், அதாவது பொய்யை ஒரு கலையாக சாமர்த்தியமாக நினைப்பார்கள். கட்டிடங்கள் உயர உயரமாக கட்டுவார்கள். உலக ஆதாயத்திற்காக மார்க்கத்தை விற்பார்கள். லேசான விஷயத்திற்கெல்லாம் கொலை செய்வார்கள். உறவினர்களை துண்டித்து வாழ்வார்கள். தீர்ப்புகள் நியாயமானதாக இருக்காது. பொய் உண்மையாகும். ஆண்கள் பட்டாடை அணிவார்கள். அநீதி பெருகிவிடும். விவாகரத்து, தலாக் அதிகமாகிவிடும். திடீர் மரணம் அதிகமாகிவிடும். மோசக்காரர்களை மக்கள் நம்பிக்கையாளர்களாக நினைப்பார்கள். நம்பிக்கையாளர்களை மக்கள் மோசடிக்காரர்கள் என நினைப்பார்கள். பொய்யனை மெய்யனாக ஆக்குவார்கள். மெய்யனை பொய்யனாக ஆக்குவார்கள். அவதூறுகள், வீண் பழிகள் சுமத்துவது பரவலாகி விடும். மழை பொழியாது. குழந்தைகள் அதிகம் பெற்றெடுப்பதை வெறுப்பார்கள். தகுதி குறைந்தவர்கள் உயர்ரக வாழ்க்கை வாழ்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள் வசதி வாய்ப்பின்றி வாழ்வார்கள். தலைவர்களும் மந்திரிகளும் பொய்யர்களாக இருப்பார்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் கூட மோசடி செய்வார்கள். பொறுமையாளர்கள் அநீதம் புரிவார்கள். குர்ஆன் ஓதிக் கொண்டே பாவம் செய்வார்கள். மக்கள் மிருகங்களின் தோலினால் ஆன ஆடைகள் அணிவார்கள். இவ்விதம் உயர்ரக ஆடைகளை அணிந்தாலும் அவர்களின் உள்ளங்கள் செத்த பிணங்களை விட மோசமானதாக இருக்கும். விஷத்தை விட கசப்பானதாக இருக்கும். தங்கம் பயன்பாட்டில் அதிகம் இருக்கும். வெள்ளி பயன்படுத்துதல் குறைந்து விடும். பாவமான செயல்கள் அதிகமாகி விடும்.